தலைவரோட சிறப்பான தரமான சம்பவம் இன்னைக்கு. நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க களத்துக்கு வரமாட்டாரு, அதுவும் ஒரு ஒரு பைத்தியக்காரன் ஒருத்தன் சொல்லியிருந்தான் ஆறு மணிக்கு மேலே வெளியே வர மாட்டாருலாம். இன்னைக்கு எல்லாரோட மூஞ்சிலையும் கறி எடுத்து பூசியிருக்காரு நம்ம தளபதி. சிறப்பான தரமான ஒரு சைகை. கடமைக்கு ஃபோன் மூலியமாகவும் வீடியோ கால் மூலியமாகவும் ஆறுதல் சொல்லக்கூடியவர் கிடையாது எங்க தளபதி. மக்களோடு மக்களாக அவர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு நேரடியாக களத்துக்கு போய் உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் சொல்லுங்க, நான் பண்றதுக்கு தயாரா இருக்கிறேன். இந்த கொடுமையான விஷயம் இனி தமிழ்நாட்டில் யாருக்குமே நடக்கவே கூடாது. உங்களுக்கு கூட தமிழக வெற்றி கழகம் இருக்கு, நாங்க இருக்க, நான் இருக்க. முக்கியமா உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் எங்க நிர்வாகிகள்கிட்ட நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா அவங்க செய்வாங்கன்றதை வந்து தளபதி அவர்கள் ajithkumar இன் தாயார்கிட்ட வந்து உறுதிமொழி அளிச்சிருக்காரு. எவ்வளவு ஒரு எமோஷனலான ஒரு மொமெண்ட் தெரியுங்களா அதெல்லாம். ஆக்சுவலி வந்து களத்துக்கு தளபதி வந்தா என்ன நடக்கும்ன்றதை பத்தி நிறைய பேர் பார்த்துருப்போம். இந்த மாநாடு போனது, இந்த மண்டல மாநாடு போனது, அதுக்கப்புறம் வந்து இந்த ரோட் ஷோ போனதெல்லாம். அவரோட தனி சிறப்பே என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஆடம்பரம் சொல்லி வச்சுக்கிட்டு போற மாதிரி, மீடியாக்களை கூட்டு போய் அங்கே போற மாதிரி எல்லாம் அந்த மாதிரி அவர் ஸ்டைலே அது கிடையாது. நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் நடந்த ஒரு வீட்டுக்கு கூட போயிருப்பார் தளபதி. எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாம கர்ச்சீஃபை ஒன்று போட்டுக்கிட்டு பைக்ல, அந்த நிர்வாகியோட பைக்ல போய் நைட் நைட்டு ஒவ்வொருத்தர் வீட்லயும் போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்தார் நம்ம தளபதி. அதான் அவரோட ஸ்டைலே. இதை வச்சு ஒரு மைலேஜ் பண்ணுவோம், இதை வச்சு அரசியல் பண்ணுவோம் நினைக்கக்கூடிய ஆட்களுக்கு மத்தியில எந்த ஒரு தன்னலம் பாராம அந்த மக்களோட, அந்த தாயோட, அந்த சகோதரனோட வழி புரிந்த ஒரு அண்ணனாக அந்த இடத்துக்கு நம் தளபதி அவர்கள் இன்னைக்கு போயிருக்காரு. செம அடி, சரியான அடி இன்னைக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியா முழுக்க பேசு பொருளா மாறி இருக்கு. தளபதி எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாம திடீர்னு போறாரு, யாருக்குமே தகவல் தெரியாது. அதனாலதான் வந்து சோசியல் மீடியால கூட வந்து எங்களுக்கே வந்து அந்த செய்தி வரதுக்கு கொஞ்சம் லேட்டு. அது அதனால தான் வந்து ஃபேக் ஃபேக்னு போட்டது. ஆனா எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாம சடனா போய் அந்த தலைவர் அந்த இடத்துல போய் என்ட்ரி கொடுக்குறாரு. ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும், அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு போராட்டமாக இருக்கட்டும், இதை தாண்டி வந்து தங்கை அனிதா வீட்டுக்கு கூட இதே மாதிரி சிம்பிளா அவர் மாறலைங்க. முன்னாடி நடிகராக இருந்த போதும் சரி, இப்போ அரசியல் கட்சி தலைவரான போதும் சரி, அவரோட குணமானது இதுதான். இதை வச்சு அரசியல் பண்ணுவோம், அறிக்கை விடலை, ஏன் விஜய் பேசல, ஏன் வீடியோ போடல, ஏன் நேரில் போகலன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமான ஆன்சர் எப்போ போகணும், எந்த நேரத்தில் போகணும், அதெல்லாம் நம்ம தளபதிக்கு நல்லாவே தெரியும். அதைத்தான் இன்னைக்கு வந்து தளபதி அவர்கள் ரொம்ப அழகாக பண்ணி காட்டியிருக்காரு. ஒரு பக்கம் நம்ம முதலமைச்சர் அவர்கள் சாரிங்க மன்னிச்சிருங்க தெரியாம நடந்துருச்சு. ஒரு பக்கம் துணை முதலமைச்சர் இவரு நம்ம எதிர்கட்சி தலைவர் வீடியோ காலில் அங்கே போய் உட்காந்து பேரம் பேசுறது, திமுக கட்சிக்காரங்களாம் போயிட்டு மா எப்படியாச்சும் பண்ணுங்கம்மா, ஏதாச்சும் செய்யுங்கம்மான்னு. தளபதியோட ஸ்டைலு பார்த்தீங்களா நீங்க? இவங்க இவங்கெல்லாம் நாடக கும்பல். எது இந்த டூ பாயிண்ட் ஓ திராவிட மாடல்னு சொல்லிட்டு நாடகம் நடத்திக்கிட்டு தளபதி என்ன பண்றாரோ பண்றதெல்லாம் காப்பி அடிச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்தி சுத்திக்கிட்டு இருக்கிற கும்பல் இந்த திராவிட மாடல் கும்பல். வீடியோ காலில் பேசுறாரு, சாரி நார்மல் கால் வாய்ஸ் காலில் பேசுறாரு, சாரிம்மா நடக்கக்கூடாது நடந்துருச்சு மன்னிச்சுங்க. அவரு எதிர்கட்சி. இவங்க இவங்க இவங்களோட தரம் அவ்வளவுதான். இவங்களுக்கு என்ன இதுல என்ன பண்ணலாம், சிபிஐக்கு மாத்திரம் நம்ம தப்பிச்சிக்கலாம்.
சிபிஐ கடமைக்கு மாத்திட்டு நம்ம தப்பிச்சுக்கலாம். சாத்தான்குளம் நடந்த போதெல்லாம் வந்து பேசும் போதெல்லாம் என்ன சொன்னாங்க? நீதி வேண்டும், போராடுவோம் போராடுவோம் சொல்லி சொல்லி பேசி பேசியே நாட்டை கெடுத்தாங்க, ஏமாத்தினாங்க இவங்க. தீர்வை பத்தி ஒருத்தனையும் யோசிக்கல, தீர்வை பத்தி ஒரு பையனுக்கு சிந்திக்கணுன்ற அவசியமும் கிடையாது. சும்மா கடமைக்கு அடையாள போராட்டம், அடையாளத்துக்கு வீட்டுக்கு போறது, அடையாளத்துக்கு போய் அவங்கள போய் சந்திக்கிறது. ஐயோ, கேடு கெட்ட கேவலமான அரசியல் தமிழ்நாட்டில் அரங்கேற்று அரங்கேறி கொண்டிருக்கும் இந்த வேளையில் தளபதி அவர்கள் மட்டும்தான் உணர்வு ரீதியாக அவர்களோட குறைகளை அறிந்து தேவைகளை புரிந்து அந்த இடத்துக்கு தளபதி அவர்கள் போயிருக்காரு. உத்தரவாதமும் உறுதிமொழியும் கொடுத்திருக்காரு. நிச்சயமா அந்த குடும்பத்துக்கு பக்கத்து பக்கபலமாக தளபதி அவர்களும் தமிழக வெற்றி கழகமும் இருக்கும். இன்னைக்கு எல்லார் மூஞ்சிலே கறி பூசினாரா? அவர் ஸ்டைல், அவர் வே ஆஃப் ஸ்டைல் அரசியல் இதுதான். பத்தோட பதினொன்னு அவர் இல்லைன்றதை திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு அவரு. அவருக்கு தோ அவருக்கு தெரியுங்க. நம்ம நம்ம சொல்றோம் இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், அர்ஜென்ட் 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 அர்ஜென்ட்னு. அட்டாப்சி ரிப்போர்ட், எஃப்ஐஆர் ரிப்போர்ட்லாம் வந்ததுக்கு பிறகு அதுல என்ன முகாந்திரம் இருக்கு, இந்த காவல்துறை என்ன மாதிரி இந்த கோணத்துல கொண்டு போயிருக்காங்க, இப்போ அந்த கம்ப்ளைண்ட் நகை காணாம போச்சு சொன்னவங்க மேலே வந்து வேற ஏதோ புகார்லாம் இருக்கிறதா வேற செய்தி வந்துகிட்டு இருக்கு. புரியுதுங்களா? அந்த காணாம போன நகை கிடைச்சுதா இல்லையான்ற பத்தி இது வரைக்கும் எந்த ஒரு தகவலும் இல்லை. அப்போ என்ன நடக்குது? என்ன நோக்கத்துக்காக அந்த பையனை அடிச்சு கொலை பண்ணாங்க? அடிச்சு கொலை செய்யப்பட்டவர்களுக்கு உத்தரவு கொடுத்தது யாரு? இப்ப அந்த எஸ்பி எல்லாம் மாத்திருக்காங்கன்னு வச்சுங்களேன். எஸ்பிக்கு ஆர்டர் போட்டது யாரு? தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த ஒரு நபர் யார்? கேள்வி கேட்கறாங்களா? ஜட்ஜு போட்டு பொல பொல பொழந்தாரு. அடிச்சு அடியில கண்ணம் கதவாடி போகும்னு சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன மிருகத்தனமான ஒரு செயல்னு சொல்லி அதை தான் இன்னைக்கு வந்து பேசு பொருளை மாத்திருக்காரு. அந்த அந்த ajithkumar சகோதரன் ajithkumar ஓட தாயார் அவர்கள் சொல்றாங்க, கடமைக்கு வந்தாங்க, போன்ல எல்லாம் பேசுனாங்க, நேர்ல வந்து பார்த்த ஒரே தலைவர் வந்து தளபதி மட்டும்தான், விஜய் தான் வந்து நம்மள நேர்ல தம்பி தான் வந்து பார்த்ததுன்னு எமோஷனலா பேட்டி கொடுக்குறாங்க. இதுதாங்க மாற்றத்துக்கான அரசியல். இவங்களை அதாவது தளபதி சொன்னார்ல, இவங்களை மாதிரி அரசியல் பண்ண நம்ம வரல, அது நம்ம ஸ்டைலும் கிடையாது. நமக்குன்னு ஒரு பாதை, நமக்குன்னு ஒரு கொள்கை, அதை படிதான் நம்ம பயணிக்க போறோம். இனி வரும் காலங்கள்லையும் தளபதியோட அணுகுமுறை இது போலதான் இருக்கும், இதை விட பயங்கரமாகவும் இருக்கும். அதுவரை காத்திருங்கள். நான் ரசிகர்கள்கிட்டையும் தொண்டர்கள்கிட்டயும் சொல்லிக்கிறது அது மட்டும்தான். ஏன்னா அவசரப்பட்டு நம்ம பசங்க கொஞ்சம் பேசிடுறாங்க, அரசியல் பண்ண தெரில, அதை தெரில, வெளியே வரல அப்படி இப்படின்னு. அவருக்கு எல்லாமே தெரியும். சப்போஸ் அவர் வரப்போற செய்தி ஊடகங்களில் காலையே வந்திருந்தால் அந்த இடம் என்ன ஆகி இருக்கும்? ஏன்னா நம்ம போறோன்ற போது ஆல்ரெடி அந்த குடும்பம் சோகத்துல இருக்கு, பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம போறோன்றதுக்காண்டி வந்து அந்த இடத்துல கூட்டம் கூடி அங்கே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தா அந்த திமுக காரங்க என்ன பண்ணுவாங்க?
இதனாலதான் எங்கள் முதலமைச்சர் அங்கு செல்லவில்லைன்னு ஒரு உருட்டை உருட்டுவாங்க. ஒரு பையன் மதிக்க போறது கிடையாது. அந்த இடத்துல முதலமைச்சர் போனாலும் துணை முதலமைச்சர் போனாலும் எதிர்கட்சி தலைவர் போனாலும் ஒரு பயம் சீண்ட போறது கிடையாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் ஆட்சியிலையும் இந்த பாசிச வேலைகள் நடந்து கொண்டுதான் இருந்திருக்கு. கேட்டா எடப்பாடி ஆட்சியில அதிகம், எங்க ஆட்சியில கம்மி. இருபத்தி நாலு கொலை பண்ணியிருக்காங்க இவங்க ஆட்சியில, அவங்க ஆட்சியில ஒரு பத்து எக்ஸ்ட்ரா நடந்திருக்கும். ஆக ரெண்டு பேருமே ஒண்ணுதான். புரியுதுங்களா? அங்க போயிருந்தா மட்டும் கூட்டம் கூடி இருக்குமா இவங்களுக்கு? துரத்தி அடிச்சிருக்க மாட்டாங்க. அங்க ஒருத்தரையும் உள்ள நுழைய விட மாட்டாங்க. சம்பிரதாயத்துக்கு போயிட்டு சும்மா குசல விசாரிக்கிறது பாவம். அந்த கண்ணால் எடுத்துல ஆசை, இது கண்ணால் எடுத்துல ஏ ஒன் படத்துல பிராப்தம் இல்லை பிராணம் போயிடுத்துன்னு ஒரு காமெடி வரும். அந்த மாதிரி போய் நிக்கிறானுங்க சிலை மாதிரி. இதுல திமுகவுக்கு அங்க அல்லு இல்லை. ஏன்னா பழியும் பாம்பும் இவங்க மேல விந்துட்டு இருக்குது. இப்போ பணத்தை தரோம் பணத்தை தரோம்னு அடிச்சாரு பார் அடி தலைவன். சைலண்டா போய் சம்பவம் பண்றது தான் தளபதியோட வரலாறு. அதை நீங்க வழி நெடுக்க பார்த்துருக்கீங்க. திட்டினவன்லாம் விமர்சனம் பண்ணவன்லாம் இன்னைக்கு நம் தளபதியை பாராட்டி பேசிக்கிட்டு இருக்கான். இது நடக்கும்னு நமக்கு தெரியும். நிச்சயமா தலைவர் அவர்கள் ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியலை தான் அவர் பண்ண போறாரு. அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு விதத்துல நடக்க போறாரு தெரியும். பாதிக்கப்பட்ட அன்றே, பாதிக்கப்பட்ட அந்த அந்த நாள் முழுக்க வந்து மாவட்ட செயலாளர்கள் அந்த வீட்டில தான் இருந்தாங்க. இந்த அரசியல்வாதிகள் பிழைப்பு நடத்தக்கூடிய, சாவு வீட்டுல பிழைப்பு நடத்தக்கூடிய, அரசியல் செய்யக்கூடிய இந்த கேடுகட்ட அரசியல்வாதிகள் செல்வதற்கு முன்பே தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர்கள் அவர்களோடு தோளோடு தோள் நின்றனர். இது உண்மை, மறுக்க முடியுமா? சம்பிரதாயத்துக்கு அரசியல் பண்றவனா போயிட்டு அங்க போய் கை கட்டி நிப்பானா? கூட நிக்கிறான். அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களோட இந்த தருணத்துல நம்ம என்ன உதவி பண்ணணும்னு தலைவரின் கட்டளையின் பேர்ல போயிட்டு அங்க மாவட்ட செயலாளர் போய் நிக்கிறான். மூன்று மாவட்ட செயலாளர் போய் நிக்கிறாங்க அந்த இடத்துல. சொன்ன உடனே தளபதியின் உத்தரவின் பேர்ல அவங்க போறாங்க. அவர் எல்லாத்தையுமே கண்காணிக்கிறார். One by one, one by one, one by one கண்காணிக்கிறாரு. இன்னைக்கு சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று அமைக்கணும் நீதிமன்றத்தால் சொல்லி அந்த கேஸை வந்து நீதி நீதிமன்றம் வந்து ஏத்துக்குது. கேஸை வந்து அது ஏத்துக்குது. அது நமக்கு கிடைத்த முதல் வெற்றி. தீர்வை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். இவங்களை மாதிரி நாங்க சிபிஐக்கு கடமைக்கு மாத்திட்டோம், சிபிசிஐடிக்கு மாத்திட்டோம் சொல்லி இவங்க தப்பிச்சுக்க விரும்பல. சாத்தான் குளத்தில் நடந்த போது சிபிஐக்கு மாத்திட்டோம்னு சொன்ன போது இதே ஆராஸ் அவர்கள், அண்ணன் திருமாவளவன் அவர்கள்லாம் என்ன பேச்சு பேசுனாங்க. இன்னைக்கு அவங்க எல்லாம் வந்து சிபிஐயின் மாற்றம் என்பது வரவேற்கத்தக்கது. ஆடா பாவிங்களா, நான் எதனா தப்பா பேசிடுவேணும்னு எனக்கு பயமா இருக்கு. அதனால இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். தயவு செய்து இனி வரும் காலங்களில் பொறுமை காக்கவும் தோழர்களே. சிறப்பான தரமான செய்கைகளை தளபதி அவர்கள் செய்து கொண்டுதான் இருப்பார். இவர்களின் தூக்கம் இழப்பார்கள். இவர்களின் தூக்கம் இழப்ப வைப்பதுதான் நமது வேலை. சமூக வலைதளங்கள்ல நமக்கு என்ன வேலை? இந்த வேலை தான். இதை வந்து இனி அடி பொளந்துகிட்டே இருக்கணும் நம்ம. அந்த வாரிசு படத்துல ஒரு டைலாக் வரும் பாருங்க, அடி மேல அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்கும்னு சொல்லி. அந்த மாதிரி அடி இனி தொடர்ந்து திமுகவிற்கு விழுந்து கொண்டே இருக்கும். தமிழக வெற்றி கழகம் மலரப்போவது உறுதி, நிச்சயம். இது சத்தியம். மீண்டும் ஒரு தரமான வீடியோவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.